ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து யமுனா கிட்ட வந்து கேட்கும், என்ன யமுனா நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறன்னும் போது, ஆமாக்கா நான் இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பேன்னும் போது, இல்லை யமுனா உன் மனசை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்னு ரொம்ப கவலைப்படுறேன்னு. அக்கா அதெல்லாம் தூக்கி போடுங்கக்கா, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், சரி நம்ம வீட்டுக்கு போகலாமான்னும் போது, ஆ போகலாங்க்கா அன்னும் போது அப்போ யமுனா வந்து சொல்லும், நீ பழசெல்லாம் மறந்துடு யமுனா, நம்ம புதுசாக இருக்கலான்ட்டு காவேரி சொல்கிற டைமில் அப்போ வந்து காவேரியை பார்த்துட்டு யமுனா வந்து சொல்லும், பழசெல்லாம் மறந்துருன்னா எப்படிக்கா நிவினை நான் மறந்துட்டோமான்னும் போது, ஆமான்னும் போது நான் இப்போ தாங்க நிவினை உண்மையாக இன்னும் லவ் பண்ணுறேன்னும் போது அந்த இடத்துல காவேரிக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்ன நீ சந்தோஷமாக இருக்கிறன்ற, திருப்பியும் நான் நிவினை மறக்க மாட்டேன்ற, என்ன யமுனா இப்படியெல்லாம் பண்ணுறன்னும் போது, இல்லை இல்லைக்கா நான் நிவினை கல்யாணம் பண்ணிப்பேன்னு எனக்கு 100% நம்பிக்கை வந்துடுச்சுன்னும் போது, எப்படி என்னன்னும் போது, ஏன்னா விஜய் கொடுத்த வாக்குறுதியை வந்து நம்ம யமுனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கினாங்கங்க. சரி வா நீ சாப்பிடு வான்ட்டு நம்ம காவேரி வந்து அப்படியே நைஸாக பேசி யமுனா கிட்ட சாப்பிட வைக்கிறாங்க. லைக் பண்ண.